வணக்கம். ஆன்மீக பெருமக்களுக்கு ஒரு இனிய செய்தி. நமது வாழ்வின் தடைகளை நீக்கி வெற்றி பாதையை வகுக்கும் மங்களமூர்த்தி கணபதியின் அருளை பெற ஓர் அரிய வாய்ப்பு. Annai சகுந்தலாவின் ஆசியுடன் வரும் ஆகஸ்ட் 11, 12 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் 3 நாட்கள் நடைபெறும் சக்தி வாய்ந்த கணபதி மந்திர பயிற்சி வகுப்புக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வகுப்பில் நீங்கள் வெறும் மந்திரங்களை உச்சரிப்பது மட்டுமல்ல, அதன் ஆழமான பொருளையும் சரியான உச்சரிப்பு முறைகளையும் மந்திரத்தின் உண்மையான அதிர்வலைகளையும் உணர்ந்து கொள்ள முடியும். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி நேர்மறை எண்ணங்களை ஈர்த்து வாழ்வில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்குகளை நோக்கிச் செல்ல இந்த மந்திரங்கள் உறுதுணையாக இருக்கும். பயிற்சியின் முடிவில் கணபதி மந்திரத்தின் முழுமையான பலன்களையும் கணபதியின் அருளையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் புதியதொரு அத்தியாயத்தை தொடங்கலாம். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளவும். குரூப்பில் இணைய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும்.